பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் பத்து முக்கியமான பொன்மொழிகள். முதல், பிரச்சனைகளை சந்திக்காமல் வாழ நினைப்பவன் வாழ தகுதியற்றவன். இரண்டு, பணம், புகழ், கல்வி எல்லாம் ஒரு அளவுக்கே. உண்மையான வலிமை என்பது குணநலத்தில்தான் உள்ளது. மூன்று, நீதிக்காக போராடும் பொழுது தோல்வி என்ற வார்த்தையே இல்லை. நான்கு, ஒரு சமூகத்தை உயர்த்துவதற்கு கல்வி மற்றும் ஒழுக்கமே இரு கண்களாக இருக்க வேண்டும். ஐந்து, என் உயிர் போனாலும் பரவாயில்லை, என் மக்கள் உயர வேண்டும். ஆறு, உண்மை பேசுவது கஷ்டம், ஆனால் அது என்றைக்கும் நிலைக்கும். ஏழு, மக்கள் தொண்டே என் அரசியல். எட்டு, பரம்பரை பட்டங்களை விட மனிதநேயம் முக்கியம். ஒன்பது, உண்மை வழியில் நடப்பவன் எப்பொழுதும் வெல்வான். பத்து, பனை மரத்தில் இருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு. இது போன்ற பொன்மொழிகளை தினமும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.